நம்மள பல பேரே சீயக்காய் யூஸ் பண்ணாமல் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அது ஷாம்பு மாதிரி நுர வர்றதில்லைன்னு. தலைமுடி சம்மந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த 31 இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணி ரெடி பண்ணுற ஷேக்கா அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஒன் பை ஒன்னா நோட் பண்ணிக்கோங்க.
சுக்கு போல காஞ்ச சீயக்காயும் பூந்தி கொட்டையும் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கோங்க. இனி ரோஜா இதழ், செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ இது மூணுமே சேர்த்துக்கலாம்.
இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. மருதாணி, வேப்ப இலை, கருவேப்பிலை மூணையும் இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்து நல்லா காஞ்ச அவுரி இலை, அரப்பு இலை, ரோஸ்மெரி இது மூணையும் லைட்டாக வறுத்துக்க போகிறோம்.
கூடவே பூலாங்கிழங்கு, நெல்லிக்காய் ரெண்டும் சேர்த்து வறுத்துட்டு மணமாக இருக்கிறதுக்காக மகிழம்பு சேர்த்துக்க போகிறோம்.
பிசுக்கு போக அரிசியும் பாசிப்பயிரும் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு வெந்தயமும் ஃபிளாக்ஸீடும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கார்போக அரிசி, கருஞ்சீரகம், ஜடாமான்சி, கிராம்பு, வசம்பு, கொஞ்சமாக வெட்டி வேர்.
பேலன்ஸ் இன்கிரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி பொடி பண்ணிக்கோங்க. இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே இருக்காது.
இவ்வளோ இன்கிரீடியன்ட் எல்லாம் வாங்கி என்னால் ரெடி பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நயா ஹெர்பல் ப்ராடக்ட் இன்ஸ்டாகிராம் பேஜை ரீச் பண்ணுங்க. இவங்க இதே ப்ராசஸ் யூஸ் பண்ணி இந்த ஷேக்கா தூள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மூலிகை ஷேக்காய் தூள் யூஸ் பண்ணும்போது தலைமுடி சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்க. பாய்.